ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய் தாவீதை பெற்றான்.
மூணு வார்த்தைகள் இருக்கு. என்னெல்லாம் இருக்கு? ஈசாய், தாவீதை. நான் சொல்லட்டுமா, மாம்சத்தின் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். யாரோ யாரையோ பெற்றாங்கயா, இதுதான் மாம்சத்தின் வாழ்க்கை. மாம்சத்துல வாழ்ந்தோம்னா பெற்றெடுத்திருப்பாங்க, ஒரு பிள்ளைய என்ன பண்ணியிருப்பாங்க, பெத்தெடுத்திருப்பாங்க. திடீர்னு அது தொல்லையா கூட என்ன பண்ணலாம், மாறலாம். இது மாம்சம். அடுத்து உங்களை ஆவிக்குள்ள கொண்டு போறேன். மத்தேயு 1:6 வாசிங்க, அங்க என்ன எழுதியிருக்கு?
ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான்.
கையை தட்டுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சது மேட்ரு. மாம்சத்துக்கும் ஆவிக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். மாம்சத்தில் எத்தனை இருக்கு? 3 இருக்கு. இங்க ஆவியில் எத்தனை இருக்கு? ஆவிக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட் பண்ணப்படுகிறது. மாம்சத்தில் இருந்தா பிள்ளையத்தான் பெத்தெடுப்பாங்க. ஆவியில இருந்தா பெற்றெடுக்கும் போதே பிள்ளையை அல்ல ராஜாவை. கையை தட்டி.